அன்பார்ந்த மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இது கண்டிப்பாக நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் நிகழப்போகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே முழுமையான பெருங்குண்ட சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனம்ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளில் சஞ்சரிப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகளில் அமைப்பு உறுதி செய்கின்றன. இது வரவேற்கத்தக்க முன்னேற்றங்களை அளிக்கக்கூடிய கிரக அமைப்புகளாக உள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை ராசியின் அதிபதியான குரு வலுப்படுத்துகிறார். ராசியின் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தை மூன்று கிரக நிலைகள் வலுப்படுத்துகின்றன. மேலும் சந்திர பகவானும் பத்து பதினொன்று பனிரெண்டு போன்ற இடங்களில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்க உள்ளார். மனோகாரகனான சந்திர பகவான் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சஞ்சரிக்கிறார். எனவே நிறைந்த அதிர்ஷ்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த வார சமயங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களை விட முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷராசியின் பயணகாலகட்டத்தில் ஏறக்குறைய முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். ஆக இந்த காலகட்டமென்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பட செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிக்காரகனாக செயல்படுகின்ற தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கர்மகாரகனான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கட்டாயமாக உண்டு. தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனி தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்கின்றபோது தன்னுடைய சமமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமமான பலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான யோகங்களை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் பாதி காலங்களில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகிரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் அபரிவிதமான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக பொன் பொருள் வீடு நிலம் சொத்து ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதிப்படுத்துகிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் அவருடன் கிரகங்களின் பிறப்பிடமான உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பலவிதமான அலைச்சல்கள் சிக்கல்கள் போன்றவற்றை விரட்டக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவபாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார காலகட்டங்களில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராயும்போது விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்மஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத கசப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். வருமானத்தை திருப்திகரமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவற்றை தாண்டி வருவதற்கான நல்ல வலுவான ஆற்றலை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மேலும் நல்லபல புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கிறார். எனவே தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக உண்டு. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டிவாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அபரிவிதமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடையில்லாமல் தாமதமில்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரன் பத்தாம் இடத்திலும் அதன் பிறகு பதினொன்று பன்னிரண்டு போன்ற இடங்களிலும் பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் சந்திரனால் ஏற்படும். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பன்மடங்கு தொழில் ரீதியாக புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தாலும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நீதிகாரகனான நியாயஸ்தரான சனிபகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயத்தில் இருக்கிறார்.
இதன் காரணமாக விரய செலவுகள் இருக்கலாம் என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமான ராகு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் அடிக்கடி சோர்வு மனப்பான்மையும் ஒரு குழப்பமான மனநிலையும் ஏற்படலாம். ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு அதீத கவனம் தேவைப்படுகிறது. மேலும் மோட்சகாரகரான கேது பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் எதை செய்தாலும் நன்கு யோசித்து செய்ய வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. மேலும் தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.